எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கம்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கம்பு எப்போ வந்தது, அது எங்கேருந்து வந்தது, அப்புறம் கம்போட பயன்கள் என்ன, கம்பங்கள் குடிக்கிறதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட பெல் ஐக்கானையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்பு என்பது ஒரு தானியமாகும். இது ஒரு புன்செய் நிலப்பயிர். இது இந்தியாவில் அதிகம் உற்பத்தி செய்யப்படுகிறது. மானாவாரியாகவும் நீர்ப்பாசனத்திலும் கம்பு பயிராகும். இதன் விளைச்சல் காலம் மூன்று முதல் நான்கு மாதங்கள் ஆகும். கம்பு எல்லா வகை மண்ணிலும் விளையும் தன்மையுடையது. அதிகமாக பயிரிடப்படும் சிறுதானியங்களில் கம்பு முதலிடத்தை பிடிக்கிறது. பொதுவாக ஆப்பிரிக்க கண்டத்தில் இது தோன்றியதாக கூறப்படுகிறது. ஏறத்தாழ நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் விளைந்து உணவுப் பொருட்களாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆசிய, ஆப்பிரிக்க நாடுகளில் கம்பு மனிதர்களுக்கு உணவாகவும் கால்நடை தீவனமாகவும் எரிபொருள்களாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உலகின் மொத்த சிறுதானிய உற்பத்தியில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் இடத்தை கம்பு பிடித்திருக்கிறது. தானியங்களிலேயே அதிக அளவாக கம்பில்தான் பதினொன்று புள்ளி எட்டு சதவீதம் புரோட்டீன் உள்ளது. ஆரோக்கியமான தோலிற்கும் கண் பார்வைக்கு முக்கிய சத்தான வைட்டமின் ஏவை உருவாக்குவதற்கு முக்கிய காரணியான பீட்டா கரோட்டின் கம்பு பயிரில் அதிக அளவில் உள்ளது. நூறு கிராம் கம்பில் நாற்பத்தி ரெண்டு கிராம் கால்சியம் சத்து உள்ளது. பதினோரு முதல் பன்னெண்டு மில்லிகிராம் இரும்பு சத்து உள்ளது. பி லெவன் வைட்டமின் சத்து ஜீரோ புள்ளி முப்பத்தெட்டு மில்லிகிராம் உள்ளது. ரைபோபிளேவின் ஜீரோ புள்ளி இருபத்தோரு மில்லிகிராம் உள்ளது. நயாசின் சத்து ரெண்டு புள்ளி எட்டு மில்லிகிராம் உள்ளது. வேறு எந்த தானியத்திலும் இல்லாத அளவு ஐந்து சதவீதம் எண்ணெய் உள்ளது. இந்த எண்ணெயில் எழுபது சதவீதம் பலபடி நிறைவுறா கொழுப்பு அமிலம் உள்ளது. இது உடலுக்கு மிகவும் உகந்த கொழுப்பு ஆகும். இந்தியாவில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சிகளில் கம்பு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது தெரிய வருகிறது. கம்பு பயிர் வறட்சியையும் தாங்கிக் கொண்டு வளரக்கூடியது. அதிக தட்பவெப்ப சூழலிலும் குறைவான ஊட்டமுள்ள நிலங்களிலும் கூட வளரும் தன்மையுடையது. நன்கு உலர வைத்த கம்பு தானியம் சுமார் மூணு முதல் ஆறு மாதம் வரை கெடாமல் இருக்கும். பின்னர் மீண்டும் ஒரு முறை வெயிலில் காய வைத்து எடுத்து வைத்தால் மேலும் ஆறு மாதங்கள் கெடாமல் இருக்கும். நொச்சி இலையை கம்புடன் கலந்து சேமித்தால் பூச்சி தாக்குதல் கட்டுப்படும். தற்காலத்தில் கம்பு உணவு அதிகம் சமைக்கப்படாததற்கு காரணம் கம்பை உணவாக்குவதற்கு நிறைய வேலை செய்ய வேண்டியிருப்பதும் அதற்கு அதிக நேரம் தேவைப்படுவதும் தான். இக்குறைகளை போக்கி எளிதாக கம்பு உணவினை தயாரிக்க கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் உடனடி கம்மஞ்சோற்று கலவை ஒன்றை உருவாக்கி அதற்கு காப்புரிமை பெற்றுள்ளது. நம் முன்னோர்கள் தங்களுடைய உணவில் அதிகளவு தானிய வகைகளை சேர்த்து வந்தன. காலையில் கம்பை கஞ்சியாக்கி அருந்தின. சிலர் அரிசி உபயோகப்படுத்துவது போல் வேக வைத்து வடித்து சாப்பிட்டன. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் இந்த தானிய வகைகளை மறந்து சத்தற்ற உணவுகளை சாப்பிட்டு வந்தன. நாவின் சுவையை அதிகம் விரும்பியதால் நோய்களின் வாழ்விடமாக நம் உடல் மாறிவிட்டது.
அரிசி, கோதுமை ஆகிய இரண்டும் உலகளவில் அதிக மக்களால் உண்ணப்படும் தானியங்களாக இருக்கின்றன. இவை போலவே பல சத்துக்கள் நிறைந்த உணவாக உட்கொள்ளக்கூடிய சிறு தானியங்கள் பல இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் கம்பு. இந்த கம்பை கூழ், களி, அடை, தோசை, முளைவிட்ட பயிர் என எந்த வகையிலும் பக்குவப்படுத்தி சாப்பிடலாம். அரிசியை காட்டிலும் கனிமம், கால்சியம், புரதம், இரும்பு, உயிர்ச்சத்து என அனைத்து சத்துக்களுமே அதிகம் கொண்ட தானியம் கம்பு. அரிசியை காட்டிலும் கிட்டத்தட்ட எட்டு மடங்கு அதிக இரும்பு சத்து உள்ள இந்த தானியத்தை வேக வைக்க கொஞ்சம் மெனக்கெட வைக்கும். சாதாரண அரிசியை போல் அப்படியே கழுவி வேக வைக்க முடியாது. மிக்சியில் ஒரு அடி போட்டு இரண்டாக உடைத்து இரண்டு மணி நேரம் ஊற வைத்து அதன் பிறகு உலையில் போட்டு வேக வைத்தால்தான் நன்கு குழைவாக வரும். ஆனால் சுவையிலோ பிற அரிசி வகைகள் கம்பின் பக்கத்தில் கூட வர முடியாது. கம்பிலிருந்து கூழ் தயாரிக்கப்படுகிறது. மேலும் கம்பை இடித்து அதில் கம்பங்களி செய்யலாம். மேலும் கம்பை பயன்படுத்தி அடை செய்யலாம். இப்போ கம்பு சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கம்பு பல அத்தியாவசிய சத்துக்கள் நிறைந்த உணவாகும். இதை தினந்தோறும் காலையில் கூழ் அல்லது களியாக சாப்பிட்டு வந்தால் உடலில் கெட்ட கொழுப்புகள் தங்குவதை தடுத்து தசைகளுக்கு நல்ல இறுக்கத்தை தந்து உடல் பலத்தை பெருக்கும். நீரிழிவு நோய் தாக்கம் கொண்டவர்கள் சர்க்கரை சத்துக்கள் அதிகமுள்ள அரிசி போன்றவற்றை சாப்பிட முடியாது. அந்த அரிசிக்கு மாற்றாக தினமும் கம்பு கூழ், களி, தோசை போன்றவற்றை செய்து சாப்பிடுவது அவர்களின் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இழந்த உடல் சக்திகளை மீண்டும் தரவல்லது இந்த கம்பு. சிறு தானியமான கம்பில் பல உடலுக்கு தேவையான சத்துக்களும் வேதிப்பொருள்களும் வைட்டமின்களும் நிறைந்துள்ளன. இந்த கம்பை தொடர்ந்து உணவாக கொள்பவர்களுக்கு உடலில் நோய் எதிர்ப்பு திறன் மேம்பட்டு உடலில் பல நோய்களை தாக்கத்திலிருந்து காக்கிறது. நாம் உண்ணும் உணவுகள் அனைத்தும் எளிதில் செரிமானம் அடைய வேண்டும். கம்பு நார்ச்சத்து அதிகம் கொண்டதால் வயிற்றில் செரிமான கோளாறுகள் மற்றும் புண்கள் கொண்டவர்கள் தொடர்ந்து சில காலம் உண்டு வருவதால் வயிறு சம்பந்தமான அத்தனை குறைபாடுகளையும் நீக்கும். பசி அதிகம் எடுப்பவர்கள் அடிக்கடி எதையாவது உண்பதால் அவர்களின் உடலில் கட்டுப்பாடு இல்லாமல் எடை கூடி வருகிறது. இவர்கள் கம்பை கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை உண்பதால் பசியை சரியான நேரத்தில் மட்டுமே எடுக்கச் செய்து இவர்களின் உடல் எடையை குறைக்கும். இன்றைய காலங்களில் மனிதர்களுக்கு பல்வேறு விதமான புற்றுநோய்கள் வருகின்றன. அதில் ஒன்றுதான் குடல் புற்றுநோய். கம்பு உணவுகளை தினந்தோறும் ஒரு முறையேனும் உட்கொள்பவர்களுக்கு குடல் புற்று ஏற்படுவது தடுக்கப்படுவதாக மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றன. கம்பு அதிகம் உட்கொள்பவர்களின் இரத்தத்தில் இருக்கும் செல்களின் பிராணவாயு உபயோகிப்பை அதிகப்படுத்துவதால் அவர்களின் தோலில் சுருக்கங்கள் ஏற்படுவதை தடுத்து தோல் பளபளப்பையும் இளமை தோற்றத்தையும் தருகிறது. மேலும் முதுமை அடைவதை தாமதப்படுத்துகிறது. புதிதாக குழந்தை பெற்ற சில தாய்மார்களுக்கு ஒரு சில சமயங்களில் தாய்ப்பால் சுரப்பு குறையும் அல்லது நின்றுவிடும். இந்த தாய்மார்கள் தினமும் கம்பு கூழ் அல்லது களி போன்றவற்றை உண்பதால் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு மாதந்தோறும் ஏற்படும் மாதவிடாயின் போது சமயங்களில் அதிக இரத்தப்போக்கும் அடி வயிற்று வலியும் ஏற்படுகின்றன. இந்த நேரங்களில் இளம் சூடாக கம்பு கூழ் அல்லது கம்பு சூப் அருந்த மேற்கொண்ட பிரச்சனைகள் தீரும்.
கம்பு தினமும் உண்பதால் உயர் இரத்த அழுத்தம் போன்றவை ஏற்படும் வாய்ப்பை தடுக்கிறது. இரத்தத்தில் இருக்கும் கழிவுகளை நீக்கி இரத்தத்தை தூய்மைப்படுத்துகிறது. இதனால் உடல் சுறுசுறுப்பாக இயங்க முடிகிறது. இன்று பலருக்கும் இருக்கும் ஒரு பிரச்சனை தலைமுடி கொட்டுதல் ஆகும். முடி நன்கு வளர கொரட்டின் எனும் புரதம் அவசியம். இது கம்பில் அதிகம் நிறைந்துள்ளது. இதை உணவாக அதிகம் உண்பவர்களுக்கு முடி கொட்டுவது குறையும். சிலருக்கு சுற்றுப்புற சூழலாலும் உடலில் ஏற்படும் மாற்றங்களினாலும் உடல் அதிகம் வெப்பமடைந்து அதனால் சில பாதிப்புகளை சந்திக்கின்றன. இவர்கள் தினமும் காலை வேளைகளில் கம்பு கூழை பருகி வந்தால் உடல் அதிகம் வெப்பமடைவது குறையும். மனச்சோர்வு இருந்தால் உடல் சோர்வு உண்டாகும். அதுபோல் வெயிலில் அதிகம் அலைகிறவர்கள், கடின வேலை செய்பவர்கள் அதிகம் சோர்வடைகின்றன. இவர்கள் புத்துணர்வு பெற கம்பை கூழாக்கி அதனுடன் மோர் கலந்து மதிய வேளையில் அருந்தி வந்தால் உடல் சோர்வு நீங்கி புத்துணர்வு அடைவும். உடல் பலம் பெற கம்பு மிகச்சிறந்த உணவாகும். அடிக்கடி கம்பங்கஞ்சி சாப்பிட்டு வந்தால் உடல் வலுவடையும். கம்பு உணவுகள் இதயத்தை வலுவாக்குவதோடு நரம்புகளுக்கு புத்துணர்வை கொடுக்கும். மேலும் இரத்தம் சுத்தமாகும். அஜீரண கோளாறு கொண்டவர்கள் கம்பங்கஞ்சி அருந்தி வந்தால் அஜீரண கோளாறுகள் நீங்கி நன்கு பசி எடுக்கும். வயிற்றில் புண்கள் உண்டானால் வாயிலும் புண்கள் ஏற்படும். மேலும் வயிற்று புண்களை குணப்படுத்தும் குணம் கம்புக்கு உண்டு. கம்புடன் அரிசி சேர்த்து நன்கு குழையும்படி சோறாக்கி மதிய உணவில் சேர்த்து கொண்டால் குடல் புண், வயிற்று புண், வாய்ப்புண் குணமாகும். இது வயிற்றுப்புண் மலச்சிக்கலை தவிர்க்க வல்லது. கம்மங்கூழ் டெய்லி குடிக்கிறதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கிராமங்களில் கம்பங்கஞ்சி மிகவும் பிரபலம். இது அவர்களுக்கு பசியை ஏற்படுத்துவதில்லை. நாள் முழுவதும் வெயிலில் இருப்பதால் சோர்வு அவர்களை அண்டாமல் இருக்க அவர்கள் விரும்பி உண்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான கலோரியை கொடுத்து உடல் புத்துணர்வுடன் இருக்கச் செய்கிறது. அதனால்தான் அவர்கள் இரும்பை போல் பலத்துடன் இருக்கிறார்கள். உடல் வலுவடைய கம்பு மிகச்சிறந்த உணவாகும். அடிக்கடி கம்மங்கஞ்சி சாப்பிட்டு வந்தால் உடல் வலுவடையும், உடலுக்கு குளிர்ச்சி உண்டாகும். கண்ணரம்புகளுக்கு புத்துணர்வு கொடுத்து பார்வையை தெளிவாக்கும். மேலும் இதயத்தை வலுவாக்கும் மற்றும் சிறுநீரை பெருக்கும். நரம்புகளுக்கு புத்துணர்வை கொடுக்கும் மற்றும் இரத்தத்தை சுத்தமாக்கும். கம்பில் இரும்பு சத்து அதிகம் உள்ளது. இது இரத்த செல்களின் உற்பத்திக்கு அவசியமான ஒரு முக்கிய சத்தாகும். இந்த கம்மங்கூழை ஒருவர் தினமும் குடித்து வந்தால் அது இரத்த சோகையை சரி செய்யும். கம்புவில் உள்ள பி வைட்டமின்கள் கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்புகளை உடைத்தெறிய உதவும். இது இரத்தத்தில் உள்ள ஹோமோசிஸ்டைன் அளவை குறைத்து கொலஸ்ட்ரால்கள் உடலில் படிவதை தடுக்கும். கம்புவில் உள்ள நியாசின் இரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால் தேங்குவதை தடுத்து இரத்தத்தில் உள்ள நல்ல கொழுப்புகளின் அளவை அதிகரிக்கும். கம்புவில் உள்ள மக்னீசியம் தசைகளை ரிலாக்ஸ் அடைய செய்யும். அதாவது இது இரத்த நாள சுவற்றை தளர்வடைய செய்து இரத்த ஓட்டத்தில் ஏற்படும் தடையை தடுத்து உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும்.
மேலும் கம்பு தீவிரமான ஆஸ்துமா மற்றும் ஒற்றை தலைவலியும் குறைக்கும். கம்புவில் கிளைஸ்மிக் இண்டெக்ஸ் குறைவாக உள்ளது. இது செரிமான செயல்பாட்டை தாமதப்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை சீராக பராமரிக்கும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கம்பங்கூழை குடித்தால் இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள உதவும். கம்புவில் உள்ள ட்ரிப்டோபென் உடலின் செரட்டோனின் அளவை அதிகரித்து மன அழுத்தத்தை குறைக்க உதவும். தினமும் இரவில் படுக்கும் முன் ஒருவர் ஒரு கப் கம்மங்கூழை குடித்தால் மன அழுத்தம் குறைந்து இரவில் நிம்மதியான ஆழ்ந்த தூக்கத்தை பெறலாம். கம்புவில் கால்சியம் சத்து ஏராளமாக நிறைந்துள்ளது. கம்மங்கூழை ஒருவர் தினமும் குடித்து வந்தால் அதில் உள்ள கால்சியம் எலும்புகளின் வலிமை மற்றும் அடர்த்தியை அதிகரித்து எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். முக்கியமாக ஆர்த்ரிட்டிஸ் மற்றும் எலும்பு முறிவு உள்ளவர்கள் கம்மங்கூழை குடிப்பது மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூட பெல் ஐக்கானையும் சேர்த்து பிரஸ் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.